இந்த மரம் தான் நான் சொன்னேன், திருப்பி இந்த மரம் இங்க இருக்கு. இங்க வந்தாதான் நீங்க வந்து ப்ராப்பரான கெனடியன்ஸே பார்க்க முடியும். மேல வந்து இவ்வளோ அழகான ஒரு tree, hot cup of tea அதெல்லாம் வந்து எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா, ஐயோ நிறைய பூச்சி இருக்கு. எங்களுக்கு வந்து Oakville லேக் சைடு பார்க்ல வந்து பார்க்கிங் கிடைக்கல. ஸோ அது பக்கத்துலேயே வந்து கொரோனேஷன் பார்க் இருந்தது. அது கிட்டத்தட்ட ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ்ல இருந்தது. ஸோ நாங்கள் கொரோனேஷன் பார்க் வந்துட்டோம். வந்த உடனே பார்க்கிங் கிடைச்சிச்சு. So which is amazing. அதனால இன்னைக்கோட vlogல வந்து நம்ம கொரோனேஷன் பார்க்கை பார்ப்போம். இன்னொரு நாள் நம்ம வந்து லேக் சைட் பார்க் பார்ப்போம். ஓகே, வாங்க போகலாம். நிறைய அணில் இருக்கு இந்த பார்க்ல. அந்த வால் அழகா இருக்கு. ஐ, அங்க நிக்குது. ஸோ இது வந்து அன்சூப்பர்வைஸ்ட் பீச் போல. This water front park system. So நம்மளுக்கு வந்து லேக் சைட் பார்க்ல வந்து பார்க்கிங் கிடைக்காதனால கொரோனேஷன் பார்க் வந்திருக்கோம். கொரோனேஷன் பார்க் எப்படி இருக்குன்றதை இன்னைக்கு பார்ப்போம். இந்த பிரிட்ஜ் வழியா தான் போகணும் மனிஷ். பார்க்லாம் இருக்குங்க. Ice tri colour ice cream, ஒரு ஒரு ரெட்டு, ஒயிட் அண்ட் ப்ளூ.
నీకేం కాదు కదా మరి, నీకు వర్కౌట్ కాదు కదా.
ஆ எனக்கு வந்து அந்த மாதிரி ஐஸ் கோலா வந்து வேலைக்காகாது. ஐஸ்கிரீமா இருந்தா ஓகே. இந்த மரம் தான் நான் சொன்னேன், திருப்பி இந்த மரம் இங்க இருக்கு. அண்ட் ஒரு மாதிரி ஃபவுண்டைன்லாம் வச்சிருப்பாங்க இந்த பார்க்ல. அங்க வந்து தண்ணிலாம் வரும், குழந்தைங்கலாம் போய் விளையாடுவாங்க. அது எப்படின்னா வந்து சென்சர் வச்சு, ஸோ நீங்க அது பக்கத்துல போனாதான் அந்த தண்ணி வரும். நான் ஒரு தடவை என் ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது திடீர்னு அப்படி போயிட்டேன், என் மேலெல்லாம் நனைஞ்சிருச்சு, எனக்கு தெரியல அங்க தண்ணி வர போகுதுன்னு. அதனால இந்த வாட்டர் ஆக்டிவிட்டியுமே இருக்கு. ஸோ நம்ம தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வந்தா தண்ணி பிடிச்சிக்கிறதுக்கும் வந்து அது இருக்கு. இதெல்லாம் பிடிச்சி தொங்கி இருந்தா நான் நல்லா டாலா இருப்பேன் போல. பார்க்கே வந்து செம்மையா பேக்டா இருக்கு. ஓ, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து கொரோனேஷன் பார்க்ல இருக்க லேக். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம Ontario லேக் தான். It's one of the biggest லேக்ல. So Oakville, Mississauga எல்லா நிறைய பார்ட் ஆஃப் the Ontario வில் வந்து இந்த லேக் வந்து கவர் ஆகும். நிறைய செயில் போட்ஸ் இருக்கு.
ஆக்சுவலி இங்கே லைட்டாக ஸ்மெல் வருது. ஏன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாசி இருக்கனால கிட்ட கிட்ட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாசி இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்தாவே லைட்டாக லைட்டாக வந்து நாறுது. ஸோ நம்ம பெட்டர் இங்கேருந்து அந்த சைட் போயிடலாம். ஸோ எங்கேயுமே இங்கெல்லாம் வந்து ஷூஸ் போட்டு வர்றது நல்லது. That's the advisable thing. நான் என்ன பண்ணேன்னா, சம்மர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு நார்மல் ஸ்லிப்பர்ஸ்லாம் போட்டு, சம்மர் டைமில் மட்டும்தான் போட முடியும். ஸோ சம்மர் டைமுன்றனால போட்டுட்டேன். லாஸ்ட்டு டூ திங்ஸ் நம்ம எங்கே போனோம் மனிஷ்? டோபர்மோரி. ஸோ டோபர்மோரி போகும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அங்கே வந்து நடக்க முடியல, இந்த மாதிரி பெரிய பெரிய கல் இருந்தனால. ஸோ கிட்ஸ் எல்லாம் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. நம்மளும் நிறைய கேங்காக அப்படியே குரூப்பாக வந்தால் எல்லாமே என்ஜாய் பண்ணலாம். எனக்கு இந்த பிளேஸ்லாம் பார்க்கும்போது என்னோட என்னோட தங்கச்சிங்களை தான் மிஸ் பண்ணுறேன். அவளுங்களாம் இருந்தாங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ இங்கே அங்கங்கே வந்து நம்ம பிக்னிக் போட்டுக்கிறது தான். நம்ம வீட்டிலேருந்து சமைச்சிட்டும் எடுத்துகிட்டு வரலாம். நிறைய பேர் இங்கேயே வந்து பார்பிக்யூவும் பண்ணுறாங்க. ஸோ ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே நம்ம ஆக்சுவலி ஈவன் பிக்னிக் சேர்ஸுமே இருக்குது. பட் பிக்னிக் சேர்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி மரத்துக்கு கீழே இப்படி உட்காந்து என்ஜாய் பண்ணுறது தான் எல்லாருமே வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேமிலியுமே வெளியே வந்துடுவாங்க, வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ கம்யூனிட்டிஸாக ஒன்றா சேர்ந்து கூட வருவாங்க. இப்போ நம்ம வாட்ஸ் that பாட்லக்லாம் நம்ம வீட்டில் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி எல்லாரும் அவங்கவுங்களால என்ன முடியுமோ அதை மாதிரி சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கேயுமே வந்து they'll kind of celebrate. இந்த ஸ்பாட் ரொம்ப சீனிக்காக இருக்குது. இவ்வளோ பெரிய மரத்துக்கு கீழே இருந்து இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி மேலே வந்து இவ்வளோ அழகான ஒரு ட்ரீ அண்ட் இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாதை லைக் ட்ரீக்கும் இந்த கிரவுண்டுக்கும் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ ரொம்ப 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 நல்லா இருக்கு. I just love this place. நம்ம அந்த பக்கம் உள்ளே போய் பார்ப்போம். தம்பி குட்டி கல்லு தூக்கி போடணும்டா. இதுவும் வந்து ஒரு விளையாட்டுன்னு நான் இங்கே வந்து எல்லாரும் யூஸ்வலி விளையாடுறது தான். Stone, what do they call dude?
Stepping stone.
Stepping stone. So இந்த மாதிரி தூக்கி போட்டு விளையாடுவாங்க. அங்கே பாருங்க ஒருத்தவங்க, they are just she's just enjoying, she's having a time.
He or she, whoever it is. நம்ம அதெல்லாம் ஒரு நாள் கற்றுக்கிட்டு, ஐ மீன் ஸ்விம்மிங் தெரிஞ்சால் போதும்ல அதுக்கு. போட் ஒன்று போயிட்டுருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக வச்சுருப்பாங்க. So they go for fishing. இங்கே நிறைய பேர் ஃபிஷிங் பண்ணுவாங்க.
Friends,
Okay, maybe next time நம்ம வந்து பிக்னிக் பிளாங்கெட்டோட வரலாம்.
because we cannot, you have everything in car.
ஏதாவது ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம். We have only picnic blanket in the car, but not the food. So hot cup of tea அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா, ஐயோ நிறைய பூச்சி இருக்குது. ஸோ டீயோட நம்ம வந்து இங்கே இருந்தால் தான் வந்து we can even more enjoy it well.
Stop it.
So இன்னைக்கோட குட்டி vlog இங்கேயோட முடியுது. நம்ம கொரோனேஷன் பார்க் அப்புறம் இங்கே இருக்க லேக் எல்லாமே பார்த்தோம். இங்கே வந்து ஒரு நாள் மேபி நம்ம வந்து பாட்லக் மாதிரி நம்மளோட மற்ற ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். மேபி அன்னைக்கே நான் ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டேன் போடுறேன். பட் இன்னைக்கு நான் கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோதான் இருக்குது. ஸோ கொரோனேஷன் பார்க் உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தைங்க விளையாடுறதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்குது. அதே மாதிரி ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. அண்ட் இங்கே வந்து ஐஸ்கிரீம்ஸ் எங்கே போனாலும் ஐஸ்கிரீம் ட்ரக் இருக்கும். ஸோ அந்த ட்ரக்குமே இருக்குது. பார்க்கிங் தான் கொஞ்சம் கஷ்டம். பட் நம்ம ஃபுட்டு டீ அதெல்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா we can actually do a picnic. So next ஒரு பிக்னிக் vlog உங்களை சந்திக்கிறேன். இந்த vlog இப்பயோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். பாய். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செயில் போட்ஸ்லாம் இங்கே பார்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து பார்க்கிங் கிடைக்காம வந்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஒரு ஆக்டிவிட்டி நடக்கு நடந்துட்டு இருக்கு ஆக்சுவலி இன்னைக்கு அந்த பார்க்கில். அதனால நிறைய க்ரௌட் இருக்கு. பட் எங்களுக்கு தான் பார்க்கிங் கிடைக்கல. இன்னொரு தடவை போய் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இங்கே கிடைச்சா ஓகே. இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ மெனக்கட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லா பில்லர்ஸ்லையுமே இங்கே இந்த மாதிரி பூலாம் வந்து தொங்க விட்டுருக்காங்க. Oakville வந்து ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் கனடாவில், Ontario வில்.
ரொம்ப எக்ஸ்பென்சிவும் கூட. ஆக்சுவலி இங்கே வந்தால் தான் நீங்கள் வந்து ப்ராப்பரான கெனடியன்ஸே பார்க்க முடியும். மிஸ்ஸஸாகெல்லாம் பார்த்தீங்கன்னா, ட்ரானோ மிஸ்ஸஸாகெல்லாம் வந்து எல்லா நேஷ்னாலிட்டி பீப்புளும் இருப்பாங்க. பட் ஓக்வில்ல வந்து மோஸ்ட்லி வந்து கெனடியன்ஸ். ஸோ இங்கே பாருங்க, எல்லாருமே வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க சேர்ஸ் எல்லாம். அஹ் அந்த பார்ட்டிக்கு தான் நிறைய பேர் போனாங்க இதுக்கு முன்னாடி நாங்கள் போன ரவுண்டில். ஸோ இங்கே வந்து ரைட் சைடில் வந்து பார்க்கிங் இந்த மாதிரி போர்ட்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ எங்கே வந்து பார்க் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியும் அங்கே போட்டிருப்பாங்க. அங்கே மட்டும் தான் நம்மளால பார்க் பண்ண முடியும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு லெஃப்ட் சைடில் மட்டும் தான் பார்க் பண்ண முடியும்னு போட்டிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் லைக் that நம்மளால பார்க் பண்ணிட்டும் போக முடியாது. பார்ப்போம், நம்மளுக்கு லக் இருந்தால் கிடைக்கும், which is really difficult, but try பண்ணி பார்ப்போம். இங்கே ஏதாவது parking spots இருக்குமான்னு தெரியல, போய் பார்ப்போம்.
Take the next left onto George Street, then turn left onto King Street.
அந்த மரம் ரொம்ப அழகா இருக்குல்ல, கொஞ்சம் ஸ்கேரியாவும் இருக்கு. நைட் டைம்லலாம் பார்த்தா பயமா இருக்கும் போல. ஏ அந்த லீவ்ஸ் எல்லாம் எப்படி தொங்குது. ஸோ லேக்கை வந்து ரைட் சைடில் நம்ம வச்சுட்டு இங்கே நம்ம பார்க்கிங் கிடைக்காம இங்கே வந்து நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம்.
In one hundred fifty
no parking accept சண்டேஸா? நேராக போனால் பீச்சில், ஐ மீன் Lakh.
Yeah. Yes. Let's go to.
So சுத்தமாக பார்க்கிங் கிடைக்கல. ஆக மொத்தத்தில் இந்த டவுன் டவுனையே நாங்கள் வந்து ஒரு பத்து தடவை சுற்றி வந்துட்டோம். கடைசியாக இப்போ என்ன பண்ணலாம், கோரோனேஷன் பார்க் போகலாம். மேப் சேஞ்ச் பண்ணியாச்சுங்க, எங்கள் பிளானையும் சேஞ்ச் பண்ணியாச்சு, மேப்பில் ரவுட்டையும் சேஞ்ச் பண்ணியாச்சு. Let's go to Coronation. It's not Oakville day today. So நாங்கள் இவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி வந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ராபின்சன் ஸ்ட்ரீட் தான். ஆஹ் இது வந்து அப்படியே வந்து இந்த Oakville டவுன் டவுன்லேருந்து எப்படி நீங்கள் வந்தாலும் ரைட் எடுத்து உள்ளே போனீங்கன்னா லேக்குக்கு போயிடுவீங்க. ஸோ அந்த லேக்கில் போகிற இடம் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே கிடைக்குமா parking?
In one hundred fifty meters, turn left onto Randall Street.